எல்லாம் கொலை பண்றாங்க கொலை பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்களே, ஆரம்பிச்சு வச்சது யார்? அவங்க சும்மா தானே இருந்தாங்க. கிட்டத்தட்ட இருபத்தி எட்டாயிரம் பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேல் பார்டரை தாண்டி வந்து வேலை செஞ்சு சம்பளம் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வேலையும் கொடுத்து சம்பளமும் கொடுத்தது இஸ்ரேல். அப்படி இருக்கச்ச பாலை வார்க்கும் வீட்டிலேயே பதம் பார்ப்பது அப்படின்ற மாதிரி பண்றது தப்பு இல்லையா? பைடன் பீரியட்லேருந்து இந்த வாரம் ஆரம்பிச்சதுன்னு சொன்ன இல்லையா? அமெரிக்காவுடைய சப்போர்ட் இல்லாம இஸ்ரேலால இந்த மாதிரி எல்லாம் துணிந்து எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. இஸ்ரேல் எது பண்ணாலும் அமெரிக்கா கண்டுக்க மாட்டாங்க. கண்டுக்காம இருக்கிறது மட்டும் இல்ல, இவங்களும் வந்து டைரக்டாவே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கட்டார்ல அமெரிக்காவுடைய க்ளோஸ் அலை அது, அங்கேயே போயிட்டு தோஹால குண்டு போட்டுக்கிறாங்க. கேட்டா ஹமாஸ்ல இருந்தவங்க எல்லாம் அங்க வந்திருக்காங்க, நாங்க எங்க இருந்தாலும் குண்டு போடுவோம் அப்படின்னு இருக்காங்க. நம்ம அன்னைக்கே பார்த்தோம், அங்கே பெரிய பேஸ் இருக்கு, அமெரிக்கன் பேஸ் இருந்துமே வந்து இந்த மாதிரி குண்டு போட்டிருக்காங்கன்னும் போது, ஏ அமெரிக்க ஏகாதிபத்தியமே, உடனடியாக இஸ்ரேலுக்கு வழங்கும் ஆதரவை நிறுத்து, அப்படி இல்லைன்னா அமெரிக்காவுடனான எல்லா உறவுகளையும் துண்டித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு ஒரு வாசகம் சேர்க்கணும்னு டோலர்கள் ஒரு கோரிக்கை வச்சாங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நாளைக்கு வந்து நம்மளை சார்ந்தவங்க அங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கு போனால் விசா கொடுப்பாங்களா, அதை பற்றியெல்லாம் கவலைப்படக்கூடாது.